பிதாமகன் படம் ரிலீஸ் ஆயிருந்தது. அப்போ Kaakha Kaakha அ முடிஞ்சு பிதாமகன் ரிலீஸ் ஆயிருந்தது.
ம்.
அப்போ சாருக்கு ஃபோன் பண்ணி கே பேசினேன். இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒரு ஆக்டருக்கு வர்றதுங்கிறது பெரிய வரம் சார். அத வந்து இத விட சிறப்பா பண்ணவே முடியாது அப்படின்னு பண்றது வந்து, இதுக்கப்புறம் நீங்க வந்து ப்ரூவ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்ல சார். பாலா சார் தான் டைரக்ட் பண்ணாங்க. பாலா சார் தான் சொல்லிக் குடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ஓகே. பட் ஒரு பெர்ஃபார்மரா it's unbelievable energy. அவரு அழுதா அழுகிற பொழுது கூட இந்த குடிச்சிட்டு அழுவார்ல, ஐயோ! இந்த பாவமோ பாவத்த பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு.
ஆமா.
அதுலலாம் அவ்வளோ இன்னசென்ஸ். அந்த இன்னசென்ஸ் வந்து பியூர் பிளிஸ். அப்புறம் அந்த சிம்ரன் மேம் கூட இருக்கிற சாங் ஆகட்டும், every scene you can say, அது ட்ரெயின் சீக்வன்ஸ் ஆகட்டும், டப்பா சோப்பு டப்பா விக்கிற விக்கிறதுலேருந்து, லங்க கட்டை உருட்டுறதுலேருந்து, அப்படியே பேசிட்டே இருந்தப்ப அதை கேட்டு அந்த ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
Song.
ப- எந்த தேட்டரில் பார்த்தீங்க, ஆடியன்ஸ் எல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க? And I think that was the final call between நான் அவருக்கு பேசினது.
Okay.
நான் அப்புறம் மீட் பண்ணும்பொழுது எங்கேயாவது மீட் பண்ணால் அந்த ஒரு ஆனால் எனக்கு நல்லா தெரியும், அவர் நான் நடித்த படங்கள்லாம் பார்த்துருக்க பார்த்துருப்பாப்புல.
Hi, hello.
என்னைக்காவது மீட் பண்ணும் பொழுது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை ஒரு என்ன சொல்லுங்க, அந்த லவ் திருப்பி பிளாசம் ஆகும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.